أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, பரிசுத்தமான தீனை அல்லாஹ் நமக்கு கொடுத்து கண்ணியப்படுத்தி இருக்கின்றார். இந்த தீன் மனித வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வந்து கொண்டிருக்குமோ அந்த அளவிற்கு இந்த உலகத்திலும் சரி ஆகிரத்திலும் சரி நிம்மதியான ஒரு வெற்றியான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா தருவார். இந்த உலக வாழ்க்கை ஒரு சொற்பமான வாழ்க்கை, 60 வருஷம் 70 வருஷம், இத்துடன் இது முடிந்துவிடும். நாளை ஆகிரத்துடைய வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை, அது முடிவில்லாத வாழ்க்கை. வல்லாஹிரத்து கைரும் வஅபகா, ஆகிரத்துடைய வாழ்க்கை சிறந்தது, அதுதான் நிலையானது, அது என்றும் அறியாது. ஒன்று நல்ல அமல் செய்துட்டு போகணும்னு சொன்னால் நிரந்தரமான சொர்க்கத்தில் இருக்கலாம், முடிவில்லாத இன்பம், முடிவில்லாத இன்பம். இந்த உலகத்துடைய இன்பங்கள் சொற்பமானது, சொற்ப காலத்திற்கு உரியது. ஆகிரத்திலே சொர்க்கத்துக்கு போன பிறகு நிரந்தரமான இன்பம் இருக்கு, அதற்கு முடிவே இல்லை. இந்த உலகத்தில வியாதி வரலாம், சுகம் வரலாம், ஆனால் சொர்க்கத்துக்கு போனால் வியாதியே கிடையாது. உடல் ஆரோக்கியம் தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். இந்த உலகத்தில வாலிபம் வயோதிகம் இருக்கு, ஆனா சொர்க்கத்துக்கு போயிட்டால் வயோதிகமே இல்லை. 33 வயது வாலிப வயசு தான். எல்லா சொர்க்கவாதிக்கும் 33 வயசு. அந்த வயசு கூடவே கூடாது. ஒரே சம வயசுல சொர்க்கவாதிகள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த சொர்க்கத்தை அதை நாம் அடையணும். அதற்குண்டான ஒரு சாவியை தான் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான், கலிமா என்ற சாவி.
இந்த தௌஹீதை நாம் ஏற்றிருக்கின்றோம், இந்த கலிமாவை ஏற்றிருக்கின்றோம். இதை நாம் நினைத்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கு எப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்துட்டான், இதை நினைத்து நினைத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செய்து கொண்டே இருக்க வேண்டும். சொர்க்கத்தின் சிந்தனை வந்துவிடுமையானால் உலகத்தின் துக்கங்கள் இது மறந்துவிடும், உலகத்தின் சிரமங்கள் மறந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலையான சொர்க்கத்துடைய வாழ்க்கை எல்லாம் நமக்கு வச்சிருக்கிறான். அதை நாம் நம்பி விட்டோம். இதற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செய்து கொண்டே இருக்கணும், அதை நினைத்து பார்த்து கொண்டே இருக்கணும். இதனுடைய நன்றி என்ன? அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஈமானை இதை நாம் பாதுகாப்பது. அந்த ஈமானை பாதுகாத்துக் கொண்டே இருக்கணும். சாதாரண செல்வம் அல்ல, கடைசி வரையிலும் பாதுகாக்கணும், மௌத் வரையிலும் பாதுகாக்கணும். அந்த ஈமானுக்காக முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும், பாடுபட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். கொஞ்ச நாள் அமல் செய்தோம், அதோட முடிஞ்சிருச்சு என்று இல்லை. வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். உங்களுடைய ரப்பை வணங்கிக் கொண்டிருங்கள் உங்களுக்கு மௌத் வரும் வரையிலும். மௌத் வரையிலும் தீனுடைய வாழ்க்கை, அதனுடைய முயற்சி ஈடுபட்டுக் கொண்டே இருப்பதுதான் இதற்கு நன்றி செய்வதற்கு அர்த்தம். அந்த தீனை நாம் நம்முடைய வாழ்க்கையாக மதிக்கணும், நினைக்கணும், வாழ்க்கையில அதை கொண்டு வரணும், பிறருக்கு அந்த தீனை கொண்டு போய் சேர்க்கணும். ரெண்டு பொறுப்பும் இருக்கு. அந்த தீனை நம்ம வாழ்க்கையிலையும் கொண்டு வரணும், இந்த ஈமான நம்ம வாழ்க்கையிலையும் கொண்டு வரணும், அந்த அமலை நம்ம வாழ்க்கையிலும் கொண்டு வரணும், பிறருடைய வாழ்க்கையிலும் அதை கொண்டு போய் சேர்க்கணும். இதைதான் நபிமார்கள் செய்தார்கள். நபிமார்கள் தங்களுக்கு கிடைத்த அந்த ஈமானுடைய பாக்கியம், அந்த பொக்கிஷத்தை தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒப்படைத்தார்கள். பிள்ளைகளிடத்தில் உபதேசம் செய்தார்கள், இந்த தீனை பாதுகாத்துக்கிடுங்க. ஒரு நாள் அல்லாஹ் தஆலா அதையும் சொல்லி காட்டான். வஸ்ஸா பிஹா இப்ராஹீமு பனீஹி வ யாக்கூப் யா பனீ இன்னல்லாஹ அஸ்தஃபா லக்குமுத் தீன் ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வசியத்து செய்தார்கள். வசியத் செய்தார்கள். என்ன சொன்னார்கள்? யா பனிய, என்னுடைய பிள்ளைகளே, இன்னல்லாஹ அஸ்தஃபா லக்குமுத் தீன், உங்களுக்கு அல்லாஹ் தீனை தேர்ந்தெடுத்துட்டான். தீனை கொடுத்துட்டான்னு சொல்லல, தீன் அல்லாஹ் உங்களுக்கு தேர்ந்தெடுத்துட்டான்.
தீனுடைய வாழ்க்கைக்காக உங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்துட்டான். இந்த தீனை பாதுகாத்துக்கிடுங்க, இந்த தீனை மதிச்சு நடங்க. ஃபலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிமாகத்தான் மௌத்தாகணும். இந்த தீனை வாழ்க்கையில கொண்டு வாங்க. இந்த தீனை விட்டுட்டீங்க, கடைசி முடிவு என்ன இருக்குன்னு சொல்ல முடியாது. இஸ்லாமோட மௌத்தாகணும், அதே நிலையில நீங்க இருக்கணும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்னார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான். நம்முடைய பிள்ளைகள் தீனோட இருக்கணும் என்ற விஷயத்தில் நபிமார்கள் ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க. ஏன்? இந்த தீன் தான் பெரிய பாக்கியம் என்று அவங்க நினைச்சாங்க. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், குன்தும் ஷுஹதா இது ஹதர யாக்கூப் அல் மௌத். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு மரண நேரம் வந்த நேரத்திலே என்ன சொன்னாங்க? இக்கால லிபனீஹி மா தஅபுதூன மின் பஅதி. தன்னுடைய பிள்ளைகளிடத்துல சொன்னாங்க, என்னுடைய மௌத்துக்கு பிறகு நீங்க எதை வணங்குவீங்க? இப்ப நான் இருக்கிறேன், என்னை பார்த்து நல்ல அமல் செஞ்சுட்டு இருக்கிறிய, இந்த சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறிய, என்னுடைய மௌத்துக்கு பிறகு நீங்க எதை வணங்குவீங்க? பிள்ளைங்க சொன்னாங்க, காலு நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாயிக இப்ராஹீம வ இஸ்மாஈல இஸ்ஹாக வாஹித வ நஹ்னு லஹு முஸ்லிமூன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இவர்களுடைய இறைவன் யாரோ அவர்களை தான் நாங்கள் வணங்குவோம். வ நஹ்னு லஹு முஸ்லிமூன், அந்த இறைவனுக்குத்தான் நாங்கள் வழிபடுவோம், இந்த தீனை விட்டுற மாட்டோம். மௌத்துடைய நேரத்திலும் கூட நம்முடைய பிள்ளைகளுடைய தீனுடைய விஷயத்துல கவலைப்படுறாங்க. நீங்க மாறிடக்கூடாது, மௌத்துக்கு பிறகு வாழ்க்கை மாறிடக்கூடாது, தீனை விட்டும் கவலைப்பட்டு கேட்கிறாங்க. அப்ப பிள்ளைகள் தெளிவா சொன்னாங்க, நாங்க அதே இறைவனை தான் வணங்குவோம், அதே தீனில் தான் இருப்போம், அல்லாஹுக்கு தான் நாங்கள் வழிபடுவோம். இந்த தீனுடைய விஷயத்துல, இதை பாதுகாக்கும் விஷயத்துல நபிமார்கள் பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். இதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி நம்மளுக்கும் அல்லாஹ் உபதேசம் செய்யறான். நபிமார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு தீனுடைய விஷயத்துல கவனம் செலுத்தினார்கள். இதே மாதிரி நீங்களும் கவனம் செலுத்துங்க, பொடுபோக்கா இருந்துராதீங்க. இன்னொருத்தர் அல்லாஹ் சொல்றான், நமக்கு பொறுப்பு அல்லாஹ் கொடுக்கிறான். நபிமாருடைய சம்பவத்தை எல்லாம் சொல்லிட்டு நமக்கு அல்லாஹ் பொறுப்பு கொடுக்கிறான். ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தை நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நரகத்துக்கு போயிடாம நீங்க இருந்து கொள்ளுங்கள்.
அதற்கு தோதுவா வாழ்க்கையை அமைங்க. பிள்ளைகளுக்கு ஆகிரத்துல விஷயத்தை சொல்லிக் கொடுங்க. சொர்க்கம் இருக்குது, நரகம் இருக்கு, இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க உட்கார வச்சு. வெறும் உலக விஷயத்தை மட்டும், உலகத்துல முன்னேறணும் முன்னேறணும், படிக்கணும் படிக்கணும், டிகிரி வாங்கணும் டிகிரி வாங்கணும், உலகத்தை பத்தியே பேசிட்டு இருக்க கூடாது. பிள்ளைகளிடத்துல தீனை பத்தி பேசணும், அன்பாக பேசணும், விளங்குற மாதிரி பேசணும், தீனுடைய மகத்துவத்தை உள்ளத்துல கொண்டு வரணும். இது நம்முடைய பொறுப்பு இருக்கு. அப்பதான் பிள்ளைகள் நரகத்துக்கு போவாம வாழ்க்கையை தீனோடு அமைப்பாங்க. சொத்து, பணம், காசு இதையே பேசிட்டு இருந்தோம், இதை பத்தியே கவலைப்பட்டு இருந்தோம் சொன்னா தீனை விட்டுருவாங்க, தீனை மறந்துடுவாங்க. நாளை மறுமையில நம்ம மாட்டிக்கிடுவோம். பிள்ளைகள் பெற்றோர்களை வந்து பிடிப்பாங்க, தீனை எங்களுக்கு சொல்லி தரல, நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டல, உலகம் உலகம் சம்பாதிங்க சம்பாதிங்க, காசு கொண்டு வா காசு கொண்டு வா, இதைத்தான் சொன்னீங்க, நாசமாய் போயிட்டோம். காசை தேடுறதுலயே நாசமா போயிட்டோம். ஹராம் ஹலால பார்க்கல, எப்படியோ சம்பாதிக்கணும், பணம் வந்தா போதும் என்று மட்டும் நினைத்து உலகத்தை மட்டும் குறிக்கோளாக வைத்து வாழ்க்கையை அமைத்துட்டோமே, பெரிய நஷ்டவாளி ஆயிட்டோமே என்று ஆகிரத்தில் நம்மளை வந்து பிடிச்சுக்கிடுவோம். இதுதான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். நரக நெருப்புக்கு போயிடாம உங்களையும் உங்க குடும்பத்தை பாதுகாத்துக்கிடுங்க. அதுக்கு என்ன செய்யணும்? பிள்ளைகளுக்கு தீனை சொல்லிக் கொடுக்கணும், இல்ம சொல்லிக் கொடுக்கணும். இல்மில ஆக உயர்ந்தது, இல்மில ஆக உயர்ந்தது குர்ஆன் என்ற இல்ம். குர்ஆனுடைய போதனை கொடுக்கணும். சிறுபிராயத்திலிருந்தே குர்ஆனை போதிச்சு, குர்ஆன் என்ற செல்வம் இதுதான் பெரிய செல்வம். அதற்காக மதரசாக்களுக்கு அனுப்பணும், மக்தப்களுக்கு அனுப்பணும், அந்த தீனை விளங்குறதுக்கு மதரசாக்களுக்கு அனுப்பணும். அங்குதான் தீனை கற்றுக்கொள்ள முடியும். தீன் அங்கிருந்துதான் நமக்கு கிடைக்கும். தீனை பாதுகாக்கும் கேடயம் மதரசாக்கள். எப்போ குர்ஆனுடைய தொடர்பை இந்த உம்மத்தை விட்டுவிடுமோ, இந்த உம்மத்துக்கு பெரிய நஷ்டம் இருக்கு. இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்ட ஹஜ்ரத் ஷேகுல் ஹிந்த் மஹ்மூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தாருல் தேவ்பந்த் மதரசாவில் ஓதி முடித்தவர்கள். அங்கே உஸ்தாதாக இருந்தார்கள். அவர்கள் ஆங்கிலேயர்களுடன் போர் தொடுத்த நேரத்திலே அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டு மால்டா சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஆங்கிலேயர்களுடன் போரிட்டவர்கள் ஆலிம்கள், அதற்காக தியாகம் செய்தவர்கள் ஆலிம்கள் மால்டா சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், நான் மால்டா சிறையிலே அடைக்கப்பட்ட நேரத்திலே தனிமையில் இருந்து சிந்தித்தேன், இந்த சமுதாயம், இந்த முஸ்லிம் சமுதாயம் ஏன் இவ்வளவு வீழ்ச்சி ஆயிடுச்சு, இவ்வளவு வீழ்ச்சியானதுக்கு காரணம் என்ன என்று நான் யோசித்தேன் யோசித்தேன். பல காரணங்கள் வந்தது. எல்லாவற்றையும் விட ஒரே ஒரு காரணம் தான் எனக்கு ரொம்ப மனசுக்குள் பதிந்தது. அதுதான் இந்த குர்ஆன். இந்த உம்மத் முஸ்லிம் சமுதாயம் குர்ஆனை விட்டு மிக தூரமாகி போச்சு. குர்ஆனை விட்டு தூரமாயிடுச்சு. குர்ஆனுடைய பொக்கிஷத்தை மறந்துருச்சு இந்த உம்மத். குர்ஆனை சரியா ஓதல, பிள்ளைகளுக்கு சரியான கல்வி கொடுக்கப்படல, சரியான ஈமான் போதிக்கப்படல, குர்ஆனுடைய இல்மு கொடுக்கப்படல, குர்ஆன் சரியா ஓத தெரியல, குர்ஆனுடைய விளக்கங்கள் சரியாக தெரியல உம்மத்துக்கு, குர்ஆனை புரியல உம்மத்து, அதனுடைய பொக்கிஷங்களை உள்ள உம்மத்து விளங்கல. இதனாலதான் இந்த உம்மத்து மிகப்பெரிய சரிவை கண்டுருச்சு என்று நான் விளங்கினேன். எங்க உட்கார்ந்து சிந்திக்கிறாங்க இந்த விஷயம்? மால்டா சிறையில உட்கார்ந்துகிட்டு உள்ளத்துல இந்த உதிப்பு ஏற்படும். ஆக இந்த உம்மத்து சரிவிலிருந்து மேல் வர வேண்டும் என்று சொன்னால் நான் கண்டுபிடித்த ஒன்றே ஒன்றுதான், இந்த உம்மத்து குர்ஆனை மேல் தூக்கணும், குர்ஆனுடைய போதனைகளை எடுக்கணும், குர்ஆனை சிந்திக்கணும், குர்ஆன் பரப்பப்படணும். அவர்கள் எப்பொழுது சிறையிலிருந்து வெளிவந்தார்களோ அவர்கள் எல்லா இடத்திலும் குர்ஆனை பற்றியே பேச ஆரம்பித்து விட்டார். எல்லா சபையிலும் எல்லா மேடையிலும் குர்ஆனை பற்றி பேசி பேசி எல்லா இடத்திலும் மக்தபை உருவாக்குங்கள், மதரசாக்களை உருவாக்குங்கள். இந்த குர்ஆனுடைய போதனையை விட்டு உம்மத்து வெளியேறிடுச்சு, குர்ஆனுடைய மகத்துவத்தை உள்ளத்திலே கொண்டு வாருங்கள். இதை பற்றியே எல்லா இடத்திலையும் பேச ஆரம்பிச்சார். ஒவ்வொரு மஹல்லாவிலும் மக்தபை நிலைநாட்டுங்கள், மதரசாக்களை நிலைநாட்டுங்கள், இதை கொண்டுதான் இந்த உம்மத்துக்கு வெற்றி இருக்குது என்ற விஷயத்தை ரொம்ப தெளிவா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் நாட்டுடைய எல்லா நடப்பையும் பார்த்துட்டாங்க. எவ்வளவு பெரிய சோதனைக்கு ஆளாக்கப்பட்டுச்சு. 800 ஆண்டு முஸ்லிம்கள் இந்தியாவில் ஆண்டார்களே, ஏன் சரிவை நோக்கி சென்றோம், இன்று அடிமைப்பட்டு விட்டோம்? இதற்கெல்லாம் ஒரே காரணம் இந்த உம்மத்து குர்ஆனை விட்டு தூரமாகிவிட்டது என்ற விஷயத்தை விளக்கிதான் பேசினார். அவ்வளவு பெரிய இல்முடையவர்கள் அவர்கள்.
அவருடைய கல்வி எவ்வளவு உயர்ந்தது, அவர்கள் செய்த தீனுக்காக செய்த தியாகம் எவ்வளவு உயர்ந்தது, அதெல்லாம் எல்லா மக்களும் புரிந்திருக்கின்றார்கள். அந்த மிகப்பெரிய மகான் ஷேகுல் ஹிந்த் மஹ்மூத் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தாருல் தேவ்பந்த் மதரசாவுடைய உஸ்தாதாக இருந்தார்கள். இப்போது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆப்கானிஸ்தானிலிருந்து வந்திருந்தாரே, இந்தியாவுக்கு வந்து அவரு இந்திய அரசுடன் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் முடித்துட்டு நேரா போன இடம் தாருல் தேவ்பந்த் மதரசா தான். அந்த மதரசாவுக்கு போய் அங்குள்ள உலமாக்களை சந்தித்தார். காரணம், அங்கதான் அவர் ஓதினார். அவருடைய சனது தேவைப்பட்டது, புகாரி ஷரீஃபுடைய சனது தேவைப்பட்டது. அதை வாங்குவதற்காக சென்றார். அதற்காக பெரிய தேவ்பந்த் மதரசாவிலே பெரும் கூட்டம் அங்கு அவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. சுற்றி இருந்த அத்தனை உலமாக்களும் பொதுமக்களும் அங்கு ஆயிரக்கணக்கிலே கூடிவிட்டார்கள். அவர்களுக்கு மத்தியிலே உபதேசம் செய்தார், பயான் செய்தார். அவர்களுக்காக ஒரு அன்பளிப்பு கொடுக்கப்பட்டது. அந்த அன்பளிப்பு என்ன தெரியுமா? இந்த இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட ஷேகுல் ஹிந்த் மஹ்மூது ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அணிந்திருந்த ஒரு ஆடையை அவர்களுக்கு பரக்கத்துக்காக கொடுக்கப்பட்டது. அந்த பெரிய மகானுடைய ஆடையை பரக்கத்தின் அடிப்படையில வாங்கி ஆப்கானிஸ்தானுக்கு சென்றார் அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர். அவருடைய உள்ளத்திலே இல்முடைய மகத்துவம் எவ்வளவு இருந்திருக்கும். இல்முடைய மகத்துவத்தின் அடிப்படையிலே மிகப்பெரிய மதரசாவுக்கு செல்கின்றார். இதுதான் இல்மு, தீனுடைய இல்மு. தீனுடைய இல்மை பாதுகாக்கணும், குர்ஆனை பாதுகாக்கணும். இதே மாதிரி நம்முடைய பெரியார்கள் எல்லோரும் குர்ஆன் மதரசாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். உலகத்திலே மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற அலி மியா அபுல் ஹசன் அலி நதுவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்கள் லக்னோவுடைய அந்த 3000 பேர் ஓதக்கூடிய மதரசாவுடைய பிரின்சிபாலாக இருந்தார்கள். முழு உலகத்துக்கும் சுற்றி வந்தவங்க, குறிப்பாக அரபு நாடுகளுக்கு. அரபுகள் எல்லாம் அவர்களுக்கு மிகப்பெரிய கண்ணியம் செய்வார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு முறை காபத்துல்லாஹை திறப்பதற்கு அதனுடைய சாவியை இவருடைய கையில் கொடுத்து அரபுகள் திறந்தார்கள். நீங்கள் தான் இந்த முறை அந்த அந்த காபாவுடைய வாசலை திறக்கணும் என்று சொன்னார். அந்த அளவுக்கு மிகப்பெரிய கல்விமான். அரபு உலமாக்களுக்கு மத்தியிலே அரபுல பயான் செய்வாங்க, அத்தனை அரபுகளும் அசந்து போயிடும், கண்ணீர் வடிப்பார்கள். அரபுகள் எல்லாம் கண்ணீர் வடிப்பார்கள். ஒரு அஜமி, ஒரு இந்திய நாட்டு அரபு ஒரு ஆலிம் இவ்வளவு அற்புதமான பயான் செய்யறாங்களே அப்படின்னு சொல்லி. அவ்வளவு பெரிய கல்விமான். அவங்க சொல்றாங்க, அலிமியான் என்று சொல்வார்கள். அவ்வளவு பெரிய கல்விமான். உலகமெல்லாம் அவர்களை தலை தூக்கி அவர்களை மிகப்பெரிய கண்ணியம் செய்வாங்க. அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த உம்மத்துக்கு முதல் முதலாக நாம் செய்ய வேண்டியது, இந்த சமுதாயத்தை, அடுத்து வரும் சமுதாயத்தை நாம் மேல தூக்கி நிற்க வைக்கும் என்று சொன்னால் அவர்களுக்கு குர்ஆனுடைய போதனை கொடுக்கணும். இளைய சமுதாயத்தை நாம் மேலோக்கி கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு குர்ஆனுடைய உபதேசத்தை கொடுக்கணும். குர்ஆன் மதரசாக்கள் அவர்களை ஈடுபடுத்தணும். குர்ஆனுடைய விளக்கங்களை அவர்களுக்கு கொடுக்கணும். ஆலிம் மதரசாக்கள் அவர்களை ஈடுபடுத்தணும். இதை கொண்டுதான் எதிர்வரக்கூடிய சமுதாயம் பாதுகாக்கப்படும் என்று சொன்னார். உலகமெல்லாம் சுற்றி வந்த பெரிய கல்விமான் ஹஜ்ரத் இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி எவ்வளவு பெரிய தீனுடைய சேவை செய்தார்கள். அவர்களுடன் ஜமாத்திலே போனவர்கள் அவ்வளவு பெரிய கல்விமான் சொல்கின்றார்கள். ஒரு இடத்துல அவருடைய பயான்ல, நான் வாழ்க்கையிலே கவலைப்பட்டது ஒரு மிகப்பெரிய கவலை, எப்பொழுது இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மரணமானார்களோ அன்றைய நாளிலே நான் மிகப்பெரிய கை செய்தப்பட்டேன், அழுதேன். ஒரு மிகப்பெரிய மகானை இழந்து விட்டோமே, மிகப்பெரிய தீனுடைய சேவை செய்தவரை நாம் இழந்து விட்டோமே என்று நான் மிகப்பெரிய கண்ணீர் வடித்தேன், கை செய்தப்பட்டேன் என்று சொன்னார். இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடன் வேலை செய்தவர்கள், தீனுடைய வேலை செய்தவர்கள், மிகப்பெரிய கல்விமான். அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த இளைய சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் மதரசாக்களுக்கு அனுப்ப வேண்டும் பிள்ளைகள், மக்தபுகளை ஒவ்வொரு மஹல்லாவிலே உருவாக்க வேண்டும். இந்த மதரசாக்கள் மூலமாகத்தான் தீன் பாதுகாக்கப்படும் என்ற விஷயத்தை அவர்கள் தெளிவாக உம்மத்துக்கு சொன்னார். அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி மிகப்பெரிய கல்விமான், 100 கிதாபுக்கு மேல எழுதியிருக்காங்க. அவ்வளவு பெரிய கல்விமான். அவங்க சொல்றாங்க, நீங்கள் முதல் முதலாக குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு குர்ஆன் தான். குர்ஆனை கொடுங்கள் முதல் முதலாக, அதற்கு பிறகு உலக கல்வியை கொடுத்துக் கொள்ளுங்கள். முதல் முதலாக உலக கல்வியை கொடுத்து விட்டால் குர்ஆன் அவர்களுக்கு அவருடைய வெளிச்சம் தடைபட்டு விடும். குர்ஆனுடைய வெளிச்சம் வந்துவிடுமையானால் அவர்களுக்கு உலகம் சாதாரணமாக விளங்கிவிடும். எனவே குர்ஆனுடைய உபதேசத்தை அவர்களுக்கு கொடுங்கள், மொத்த மதரசாக்களை உருவாக்குங்கள். எனவே இந்த உம்மத்தை, இந்த தீனை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் மதரசாக்கள் தான் சொல்லுவாங்க. இந்த தீனை, இந்த உம்மத்தை முஸ்லிமாவை பாதுகாப்பதற்குண்டான கேடயம் கேந்திரம் மதரசா தான் சொல்லுவாங்க. 800 ஆண்டு இஸ்லாமிய ஆட்சி நடந்துச்சு ஸ்பெயின்ல. அல்லாமா இக்பால் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள் ஒரு இடத்துல, மிகப்பெரிய அவர் கவிஞர், கல்விமானாக பின்னால மாறிட்டாரு. ஒரு ஆளுடைய சகவாசத்தில இருந்து அவர் சொல்றாரு, நான் உலகமெல்லாம் போயிட்டு வந்துட்டேன், உலகத்தெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு முடிச்சுட்டேன். ஸ்பெயினிலே ஏற்பட்ட வீழ்ச்சிக்கு காரணம் என்ன? 800 ஆண்டு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இருந்தது.
அந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை அழித்தது யூதர்கள் கண்டுபிடித்த ஒரே விஷயம், ஆலிம்களை இந்த உலகத்தை விட்டு அப்புறப்படுத்தணும், மதரசாக்களை மூட வேண்டும். மதரசாக்களை மூடிவிட்டால் இந்த தீன் அழிஞ்சிடும், ஆலிம்களை இந்த நாட்டை விட்டு விரட்டிவிட்டால் இந்த தீன் அழிஞ்சிடும் என்று அவர்கள் திட்டமிட்டு சதி செய்தார்கள். மதரசாக்களை மூடினார்கள், உலமாக்களை இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்தினார்கள், சில உலமாக்களை கொலை செய்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்ச்சியின் காரணமாகத்தான் ஸ்பெயினிலே இஸ்லாமிய ஆட்சி நம்மை விட்டு போயிடுச்சு. உலமாக்களை நாம் நீக்கிவிட்டால், உலமாக்களை எடுத்துவிட்டால், மதரசாக்களை எடுத்துவிட்டால் இந்த தீன் அழிஞ்சிடும் என்று திட்டமிட்டு அவர்கள் செய்த சதி. இன்று ஸ்பெயினில் ஒன்றுமே இல்லை, ஒரு சில கட்டிடங்கள் மட்டும்தான் எஞ்சி இருக்கு. சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் கவலைப்படணும், மதரசாக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த தீனை பாதுகாப்பது மதரசா தான். மக்தபிலிருந்து ஆரம்பிக்கணும். எல்லா மதரசாக்களுக்கும் நாம் மக்களை அனுப்பணும். ஆலி மதரசாக்களை பாதுகாக்கணும், ஹிஃப்லு மதரசாக்களை பாதுகாக்கணும், மக்தப் மதரசாக்களை பாதுகாக்கணும். வல்ல ரஹ்மான் மதரசாக்களை பாதுகாத்து இல்மை பாதுகாக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கியல்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.